என்னங்க நடக்குது தமிழ்நாட்டில்? ஒரு நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாதா வரக்கூடாதா அப்படியெல்லாம் பேசின இடத்துல ஒரு நடிகர் அரசியலுக்கு வர்றது தப்பு இல்லை. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இத்தனை உயிர்களை காவு வாங்கினது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? இன்னைக்கு கரூர்ல பரப்புரை மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் அப்படி ஓடி போனாரே விஜய் அவர்கள். இங்க 39 பேருனுடைய உயிர் போச்சுங்க. அதுல 9 பேர் குழந்தைங்க, 17 பேர் பெண்கள், அதை தாண்டி ஆண்கள் எத்தனை பேருங்க? 40க்கு மேற்பட்டவர் இன்னைக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் 12 பேத்துக்கு மேல இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எங்க இத்தனை உயிர் போயிடுச்சு அப்படிங்கிற அந்த கவலை கூடி இல்லை. இவர் பாட்டுக்கு கிளம்பி சென்னை போயாச்சு பிரைவேட் விமானத்தை வச்சு. அதுக்கப்புறம் பிரஸ்காரங்க கேட்கறது கூடி சரியா பதில் சொல்லாம போயிருக்கீங்களே சார். அப்ப இதுதான் நீங்க வந்து தமிழ்நாட்டை அப்படியே மாத்திருவீங்க, எங்களுடைய மக்களுக்காக நல்லாட்சி கொண்டு வந்துருவீங்கன்னு பேசுனீங்களா? இதுதான் உங்க நல்லாட்சியா? நீங்க ஆட்சிக்கெல்லாம் வரக்கு முன்னாடி வெறும் பரப்புரைக்கே 39 பேர் பலியாயிருக்காங்க அப்படின்னா நீங்களாம் நாளைக்கு ஏதாச்சும் ஒரு வகையில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப மொத்த tamilnadu அவுட்டா? இல்ல யோசிச்சு பாருங்க. ஏங்க எப்படிங்க ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாம இருந்திருக்கீங்க? மத்தியானம் 12 மணிக்கு வரக்கூடிய அந்த மீட்டிங்க்கு ஏதோ 2 மணி நேரம் 3 மணி நேரம் லேட்டா வரலாம், பிரச்சனை இல்லை. ஆனா சாயந்தரம் 7 மணி வரைக்கும் என்னுடைய மவுசை காமிக்கணும், என்னுடைய கெத்தை காமிக்கணும், நான் பில்டப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக உங்க சுய லாபத்துக்காக நீங்க கேரவன்ல சொகுசா உட்காந்து அப்படிலாம் வந்துட்டு சாப்பாடு தண்ணி இல்லாம அங்க உங்களுக்காக கால் கடுக்க காத்துட்டு இருந்தாங்களே 5 மணி நேரம் 6 மணி நேரம், அதுல மூச்சு திணறிய இத்தனை பேர் உயிர் போயிருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு மோசமான காரியத்தை செஞ்சிருக்கீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு ஜாலியா நீங்க பாட்டுக்கு உங்களுடைய பனையூர் வீட்டுல போய் அப்படியே பயங்கரமா பதுங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் கழிச்சு ஒரு அறிக்கை, எனக்கு கனத்த இதயத்தோட இருக்கும் அப்படின்ற ஒரு அறிக்கை. அப்புறம் tamilnadu கவர்மெண்ட் பார்த்து இன்னைக்கு இறந்தவங்களுக்கு 10 லட்சம், அடிபட்டவங்களுக்கு 1 லட்சம் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ நீங்க மீடியால சொல்லியிருக்கீங்க 20 லட்ச ரூபா நாங்க கொடுக்குறோம், அடிபட்டவங்களுக்குலாம் 2 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு. என்ன சார் பணத்தால் அடிக்கலான்னு பாக்குறீங்களா? அப்போ உங்களோட ரசிகர்களுக்கும் உங்களோட தொண்டர்களுக்கும் நீங்க கொடுக்குற மரியாதை இவ்வளவுதான். இதுதான் தமிழ்நாட்டு மக்களை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக உங்க விஜய் அவர்கள் செஞ்சது அவ்வளவே தான்.